Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நேராக கதிர் போயிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமாக வந்து செந்தில் கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக அண்ணா இந்த விஷயத்தை நீங்கள் ராஜு கிட்ட சொன்னீங்கன்னு சொல்லிட்டு. உடனே என்னடா விஷயன்றாங்க. நான் உங்ககிட்ட மட்டும் சொல்கிறேன், இந்த விஷயத்தை வேற யாருக்கும் நீங்கள் சொல்லாதீங்கன்னு தானே நான் சொன்னேன், நீங்கள் ஏன் சொன்னீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ அதுவா, இல்லைடா என் மனசில் இருந்த விஷயத்தை வந்து எப்படியாவது ஷேர் பண்ணணும்னு கிடையாது, நான் ஃப்ளோவில் அப்படியே வந்துடுச்சு மீனா கிட்ட சொல்லிட்டு மீனா உடனே ராஜு கிட்ட சொல்லிட்டலன்றாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரெட்டு சகோதரிங்க மாதிரி ஒன்று போனால் ஒன்று ஒரு விஷயத்த மறைக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட சொன்னா மட்டும் தெரியவா போகுது. சரி நீ எதுக்காக என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏய் என்னக்கிட்ட வந்து நீ மறைக்கணும்னு நினைச்சாலும் உன்னால மறைக்க முடியாதடா, நீ ஏன்னா ராஜி மேல நீ அந்த அளவுக்கு அன்பா பாசமா இருக்க, அது எனக்கு என்ன தெரியாது நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு செந்தில் வந்து கிண்டல் பண்றாங்க. உடனே நம்ம செந்தில் கிட்ட வந்து அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது விடுங்க, அதை பத்தி பேசி என்னாக போகுதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வருத்தப்பட்டு கிளம்பி போறாங்க. இப்போ உடனே நம்ம செந்தில் சொல்றாங்க, ராஜு என்ன சொன்னா, எதுக்காக போயிட்டு என்ன சொல்லிட்டு போறா, வேண்டாம் தான் சொன்னா, ஆனா எனக்கு அப்படி கிடையாதுன்னு, அவ வந்து என்ன நம்பி வந்தவ, அவளை நல்லபடியா பாத்துக்கணும், அது மட்டும் இல்லாம எங்களுக்குன்னு செலவு இருக்குல்ல அதையும் பார்க்கணும் இல்லைன்றாங்க. அதுக்காக இப்படி கஷ்டப்படணுமா, இந்த வருஷம் மட்டும் தானே, அதுக்கப்புறம் நல்ல வேலைக்கு நான் போயிடுவேன்னு சொல்லிட்டு இப்போ ரொம்பவே சந்தோஷமா கதிர் பேசுறாங்க. இதை கேட்டு செந்தில் வருத்தப்படுறாங்க. என்னால உனக்கு உதவி செய்ய முடியலையேடான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. சொல்றாங்க, அண்ணா எனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா கண்டிப்பா நான் உங்ககிட்ட தான் கேட்பேன், நீங்க கவலைப்படாதீங்க, இப்போதைக்கு எந்த உதவியும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கதிர் கிளம்பி போறாங்க. இருந்தாலும் செந்திலோட மனசுக்குள்ள ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.